அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்களின் ஆன்மா நம்மை வழி நடத்துகிறதா என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். நம் குடும்பத்தில் யாராவது இறந்து போய்விட்டால் அவர்களுடைய ஆன்மா மேல் உலகிலிருந்து நம்மை வழி நடத்துகிறதா என்பதுதான் அவருடைய கேள்வி. இறந்து போகிறவர்களுடைய ஆன்மா பதினாறு நாட்களுக்கு நம்முடைய வீட்டிலேயே தான் சுற்றி கொண்டிருக்கும். பல ஆண்டுகள் வாழ்ந்த இடத்தை விட்டு அது வெளியேறி போவதற்கு அதற்கு மனம் என்பது இடம் தராது. ஒன்று, நாற்பது ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த அந்த உடலில் மறுபடியும் புகுந்து கொள்வதற்கு முயற்சிகள் செய்யும். ஆனால் அந்த உடல் தகுதியற்றதாக மாறிவிடும் போது அதற்குள் உள்ளே போக முடியாமல் வெளியே நின்று அந்த இல்லத்திலேயே அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய செயல்களை, நடவடிக்கைகளை பார்த்து வண்ணமாக பதினாறு நாட்களுக்கு இருக்கும். பதினாறு நாட்கள் பொறுத்து ஒரு சடங்கானது செய்யும் போது அது மேல் உலகம் நோக்கி செல்கிறது. மேல் உலகத்திலே பித்ரு உலகம் என்று சொல்லக்கூடிய ஒரு உலகத்திலே அந்த ஆன்மாக்கள் போய் தங்குகிறது. ஒரு ஆண்டு அந்த பித்ரு உலகத்தில் இருக்கிறது. இந்த ஒரு ஆண்டில் அந்த குடும்ப உறுப்பினர்கள் மாதந்தோறும் அவர் இறந்த திதி அன்று ஒவ்வொரு மாதமும் அவர் விருப்பப்பட்ட விரும்பி சாப்பிட்ட உணவுப் பொருட்களை படையலிட்டு அவரை நினைத்து பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்தால் மேலே இருக்கின்ற அந்த ஆன்மா சந்தோஷம் அடைகிறது, ஆனந்தம் அடைகிறது, அமைதி அடைகிறது. இது ஓராண்டுக்கு தொடர்ந்து செய்து வரும்போது அந்த பித்ரு உலகிலிருந்து அது வெளியேறி வேறு ஒரு மறுபிறப்பை எடுப்பதற்குண்டான வழியை தேடிக்கொள்கிறது. எல்லா ஆன்மாவுக்கும் மறுபிறப்பு உடனே கிடைத்து விடுமா என்றால் சந்தேகம்தான்.
தூய ஆன்மாவாக இந்த புவி உலகிலேயே வாழ்ந்த போது நல்லதையே செய்து, நல்லதையே எண்ணி, நல்லதையே பேசி, எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்பு பாராட்டி கருணையோடு பாசத்தோடு தயவோடு நடந்து கொள்ளுகின்ற ஆன்மாவாக இருந்தால் அது தூய ஆன்மாவாக மாறி அது மறுபிறப்பு எடுப்பதற்கு பல ஆண்டுகள் ஆகிறது என்று ஆராய்ச்சிகள் கூறுகிறது. ஏனென்றால் அது அடுத்த பிறப்போடு தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்காக, பிறப்பு சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்காக, இறை நிலையிடம் போய் சென்று சேர்வதற்காக மோட்சம், விடுதலை, வீடு பேறு, சிவகதி, சிவநிலை, இறைவனடி, நிர்வாணம் என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? அந்த நிலை அடைவதற்காக நல்ல ஒரு தாய் தந்தையை தேர்ந்தெடுப்பதற்காக பல ஆண்டுகள் கூட அது காத்திருக்கிறது பித்ரு உலகில். புத்தன் பிறப்பதற்கு மேலே அவனுடைய ஆன்மா எட்நூறு ஆண்டுகளாக காத்திருந்ததாக புத்தன் தன்னுடைய தம்மபதத்திலே எழுதியிருக்கிறார். ஏன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு குண அம்சங்களோடு கூடிய தாய் தந்தையர் தனக்கு தேவை. அந்த தாய் தந்தையருடைய வயிற்றில் நாம் பிறந்து விட்டால் அதோடு நமக்கு மோட்சம், மறுபிறப்பு இல்லாத நிலை, இறைநிலை நமக்கு கிடைக்கிறது என்பதற்காக பல ஆண்டுகள் அவன் மேலே காத்து கொண்டிருந்ததாகவும், கடைசியில் அந்த தாய் தந்தையர் அதே குணாம்சத்தோடு கிடைத்ததால் பிறப்பெடுத்து புத்தனாக மாறினான் என்று அவர் எழுதுகிறார். அப்ப நல்ல தூய ஆன்மாக்கள் மறுபிறப்பு எடுப்பதற்கு பல ஆண்டுகள் அங்கே காத்து கிடக்கும். அந்த தூய ஆன்மாக்கள் தான் நமக்கு பாதுகாப்பாக வழிநடத்தியாக நமக்கு இருக்கிறது என்பது உண்மையான விஷயங்களாகும். இதுதான் பித்ரு கர்மா என்று சொல்வார்கள், பித்ரு சடங்கு என்று சொல்வார்கள். அந்த சடங்குகளை யார் ஒருவர் சரியாக செய்கிறார்களோ அவ்வாறு பித்ரு உலகில் இருக்கின்ற நம்முடைய தாத்தாவோ பாட்டியோ தாயோ தகப்பனோ அவர்களுக்கு முந்தைய பாட்டியோ பாட்டனோ ஒருவேளை பிறப்பு மறுபிறப்பு எடுக்காமல் இருந்தால் அதனால்தான் நம்ம சடங்குகள் செய்ய சொல்லும் போது உங்க அப்பா அம்மா பேர், உங்க தாத்தா பாட்டி பேர், அவங்க அப்பா அம்மா பேர் தெரியுமான்னு கேட்பாங்க. அந்த பேரை எல்லாம் சொல்லிதான் புரோகிதர்கள் சடங்குகளை செய்வார்கள். ஒரு சிலர் நினைக்கலாம், அவங்க எப்போ போயிட்டாங்க, அவங்க மறுபிறப்பு எடுத்திருக்கலாம், அதுக்காக நம்ம செய்து கொண்டு இருக்கணுமா ஆனா கேள்விகள் இருக்கலாம். இருக்கலாம், மறுபிறப்பு எடுத்தும் இருக்கலாம், மறுபிறப்பு எடுக்காமலும் இருக்கலாம், தூய ஆன்மாவாக இருந்தால். அப்ப அந்த பித்ரு உலகில் இருக்கின்ற அந்த ஆன்மாக்கள் நாம் இங்கே பூமியில் செய்கின்ற அந்த பித்ரு கர்மாக்களை சரியான முறையில் செய்து வந்தால் அங்க இருக்கிற அந்த ஆன்மாக்கள் சந்தோஷம் அடைகிறது, அது அமைதி அடைகிறது. அது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து வழி நடத்துகிறது என்பதை வேத காலம் முதல் கொண்டு விலாவரியாக கூறியிருக்கிறார்கள். நம்மை எந்த ஒரு தீங்கும் அண்டாது, எந்த ஒரு செய்வனியும் நம்மை அண்டாது, எந்த ஒரு கந்திஷ்டியும் நம்மை அண்டாது, எந்த ஒரு கெடுதலும் நம்மை அண்டாது. நமக்கு நல்லதையே செய்யக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை அந்த ஆன்மாக்கள் மேலுலகிலிருந்து நமக்கு செய்து தருவதற்கு உதவியாக இருந்து நம்மை வழிநடத்தி செல்கிறது என்பதுதான் புராணங்களிலும் உபநிடங்களிலும் கூறியிருக்கின்ற உண்மைகள் ஆகும். அப்போ அந்த நேரம் செய்கின்ற சடங்குகளால் தானா என்றால் அது ஒரு கடமை. ஆனால் நாள்தோறும் தினந்தோறும் நம்மை வளர்த்து பெற்று ஆளாக்கிய நம்முடைய பெற்றோர்கள் இறந்து போயிருந்தால், நம்முடைய பாட்டன் பாட்டி இறந்து போயிருந்தால், அவர்களுக்காக ஒரு ஐந்து நிமிடம் தினந்தோறும் பிரார்த்தனை செய்தால், அவர்களை நினைத்து நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும், நீங்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எந்த கெடுதலும் எங்களை வந்து சேராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எங்களுக்கு நல்லதையே நீங்கள் செய்ய வேண்டும், நல்ல செயல்களை ஏற்படுத்தி தர வேண்டும், நல்ல சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை அமைத்து தர வேண்டும் என்று நாம் செய்கின்ற பிரார்த்தனை தான். நாள்தோறும் நீங்கள் செய்கின்ற அந்த பிரார்த்தனையுடைய அலைகள் அவர்களை போய் சென்று சேர்ந்து கொண்டே இருக்க அவர்கள் சந்தோஷம் அடைந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சூழ்நிலைகளை, வாய்ப்புகளை ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து உங்களை வழி நடத்துகிறார்கள் என்பது நூறு சதவிகிதம் உண்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.